உனக்கு கோலம் போட யாரும்மா சொல்லி கொடுத்தா?
எனக்கு தெரியும், நான் ஃபோன்லலாம் பார்ப்பேன்.
ஃபோனில் பார்ப்பியா?
தர்ஷனாக்கா கூட சின்ன வயசுல கோலம் போடுவேன். அந்த புக் இருக்கு, அது பார்த்து போடுவேன்.
ம்.
அம்மா, நீ ஒரு நாள் கூட கோலமே போட மாட்டேங்க.
எனக்கு போட தெரியாதே.
போட தெரியும்.
தெரியாது.
ஒரே கோலம் போடுறேன்.
நானா? எனக்கு சொல்லிக் கொடு கோலம் போட.
சரி.
எப்படி கோலம் போடணும், எப்படி கலர் அடிக்கணும்னு சொல்லிக் கொடு.
இப்போ கலர் அடிக்கட்டும்.
இப்போ கலர் அடிக்கணுமா? அது என்ன கலரு?
ஆரஞ்சு.
ம்.
எல்லோ இல்லை, அதான் ஆரஞ்சு அடிக்கிறேன்.
எல்லோ இல்லை, ஆரஞ்சு அடிக்கிறியா?
ம். எல்லோ வாங்கியிருந்தா எல்லோ அடிப்பேன்.
ம்.
ம். அந்த ஒயிட்ல படாம அடிக்கணும்.
ஒயிட்டில் படாமல் அடிக்கணுமா?
ம்.
சரி. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு யாருக்குன்னா கோலம் போட தெரியலனா என் பொண்ணுக்கிட்ட கோலம் கற்றுக்கோங்க. கலர் எப்படி அடிக்கணும், கோலம் எப்படி போடணும், எல்லா டீட்டெயிலும் சொல்லுவாங்க.
அம்மா, எங்கள் ஸ்கூல்லேயே பொங்கல் வச்சாங்களா, அப்போ சாக்லேட் வச்சு அப்படியே ஒரு பூ வச்சுட்டாங்க, அது மேலே நாங்கள் கோலம் போட்டோம்.
ம். ஏய்.
நானும் வைப்பேன், எனக்கு தெரியும்மா. அதுக்கப்புறம் எங்கள் மிஸ் என்ன கூப்பிட்டுருக்காங்க, என்னையும் என் ஃப்ரெண்ட்ஸையும். மூணே பேர் தான் கூப்பிட்டுருக்காங்க, பாய்ஸ்லாம் இல்லை.
இது என்ன கலர் பாப்பா?
பர்பிள்.
அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா உட்கார வச்சு சமைப்பியா?
ம்.
என்ன சமைப்ப?
ஆம்லேட் போடுவேன்.
ம்.
வெள்ளைச்சோறு செய்வேன்.
ம்.
அதுக்கப்புறம் சாம்பார், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல்.
ஆ, இவ்வளோ ஐட்டம் செய்வியா?
ஆ.
முதல்ல அடுப்பு பற்ற வைக்க தெரியுமா உனக்கு?
கிணறு வதக்கீரை.
<laughs> ம்.
அப்படியே இங்கே ஒரு குச்சி வரைவாங்களே.
ம், அதெல்லாம் வேண்டாம் விடு. இது இப்போ நல்லா தான் இருக்குது.
அந்த குச்சி மட்டும் வரையும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.